அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த மழை நாட்களில் வந்து கோழிகளை எப்படி பராமரிக்கலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா மழையை விட இப்போ ஜாஸ்தி பனி அதிகமாக இருக்குது, சரிங்களா? அந்த பனியில் வந்து நம்ம கவனிக்காமல் விடும்பொழுது கோழிகள் எவ்வளோ பெருசாக இருந்தாலுமே இறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சில கோழிகள் வந்து மரத்தில் அடையும். அந்த மாதிரி கோழிகள் வந்து சளி பிடிச்சிட்டு ஒரு மாதிரி கீச்சு மூச்சுன்னு சவுண்டு கொடுக்கும் பாருங்கள். அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபே பண்ணாமல் அப்படியே பார்த்துட்ருக்கீங்க. வீடியோஸ் கூட சரியாக பார்க்காம அப்படியே கமெண்ட் பண்ணிடுறீங்க. ப்ளீஸ் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வந்து புரியும். அப்படியே வீடியோவை ஆன் பண்ணி விட்டுட்டு உடனடியாக வந்து ஒரு கமெண்ட்டை போட்டுட்டிங்கன்னா அதிலே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. கமெண்ட்லேயே எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் நம்ம வீடியோ பார்க்காம அப்படின்னு நினைக்கிறீங்க. ப்ளீஸ் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவான புரிதல் இருக்கும், சரிங்களா? கமெண்ட்ஸில் நான் எவ்வளோ விளக்கங்கள் கொடுக்க முடியும்? அதனால் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பனிக்காலம் வந்துடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து சின்ன வெங்காயம் போடுங்க. சளி பிடிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய காய்கறிகள் கூட இப்போதைக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம வெயில் காலத்தில் வந்து நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகள், கீரைகள், உணவுகள்லாம் கொடுப்போம் கோழிகளுக்கு. ஆனால் பனிக்காலங்களில் வந்து அது எல்லாமே தவிர்த்துடணும். முக்கியமாக வந்து தீவனத்தில் தண்ணீர் அதிகமாக தேங்கி இருக்கக்கூடாது, அதை முக்கியமாக கவனிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கோழிகள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து தண்ணீர் தேங்காமல் பார்த்துக்கோங்க. ஓடிடுற மாதிரி சீர் பண்ணி விடுங்க, சரிங்களா? ரொம்ப சேரும் சகதியமாக குட்டை மாதிரி நின்றுது அப்படின்னா அதன் மூலியமாக கூட கோழிகளுக்கு நோய் பரவ வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ ஹியூமன் நம்மள மாதிரி தான் கோழிகளுமே, சரிங்களா? நிறைய நோய் இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் இப்போ நிறைய கோழிகளுக்குமே வருது. அதனால் நீங்கள் அதெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து நஷ்டம் இல்லாத கொண்டு போக முடியும். நெக்ஸ்ட்டு வந்து இவ்வளோ நாட்களாக நம்ம வெயில் காலங்களில் வந்து நல்ல முறையில் பராமரிச்சிருப்போம். திடீர்னு மழை பனி வருது அப்படின்னு டிசீஸ்லாம் வந்து சாகிற சூழ்நிலைகள் வந்து கோழிகளுக்கு ஏற்படும். அப்படி வந்தது அப்படின்னா நாட்டுக்கோழி வளர்க்குற நமக்கு வந்து பெரிய அளவில் வந்து பொருளாதார ரீதியாக நஷ்டங்கள் ஏற்படும். அதனால் கரெக்டான மெடிசன்ஸ் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து தண்ணீர் தேங்காமல் பார்த்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து இப்போ நான் பாத்திரம் கழுவுனது அதுவும் ஓடிடும், நிற்காது. அதுக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா அதை கமெண்ட் பண்ணுவீங்கள்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து முறையான மருத்துவ முறை வந்து கரெக்டாக கொடுங்க. சின்ன குஞ்சுகளாக இருந்தால் கண்டிப்பாக வந்து சுற்றி படுதா கட்டி வச்சுருந்து நெக்ஸ்ட்டு வந்து ப்ரூடிங் அமைப்பு 24 ஹவர்ஸும் கொடுங்க. ஏன்னா சின்ன கோழிகளுக்கு வந்து சுத்தமாக தாங்கவே தாங்காது. இந்த பனிச்சாரல் என்ன பண்ணும் அப்படின்னா ரத்த கழிச்சல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல வந்து சேரும் சகதியமாக வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து குஞ்சுகள் எல்லாமே இறக்க வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே கொஞ்சம் நோட் பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் வீட்டில் 5 மாதத்து வான்கோழியே செத்து போச்சு குளிர் தாங்காமல். அதுக்கே சுற்றி போர்வெல்லாம் கட்டி தான் வச்சுருந்தேன். புடவை 2 கட்டி வச்சுருந்தேன், அதுவே குளிர் தாங்கலை அதுக்கு, சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல கதகதப்பு தன்மை ஏற்படுத்தி கொடுங்க. அப்போ தான் வந்து கோழிகள் இறக்காமல் நம்மளால் பராமரிக்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் கொடுக்குற தீவனத்தில் நீர் கலக்காமல் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு கோழிகளோட எச்சங்கள் விழாமல் பார்த்துக்குங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தீவனம் வந்து இந்த டைமில் ஈரமாக இருந்ததுன்னா அதில் சில பாக்டீரியா உருவாகி அதுவே வந்து நோய் தாக்குதலை கோழிகளுக்கு ஏற்படுத்திடும். அதனால தான் நான் இத்தனை தடவை திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக சொல்கிறேன், சரிங்களா? நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்காம வீடியோவை அதுக்கு ரிலேட்டடான வீடியோவில் போயிட்டு அதுக்கான கமெண்ட்டை போட்டுட்டு வந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் கிடையாது, வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதும் கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் இப்போ வந்து அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி வீடியோஸ் வரும், சரிங்களா? மழைக்காலங்களில் கோழிகளை எப்படி பராமரிக்கலாம், வெயில் காலங்களில் எப்படி பராமரிக்கலாம், அந்த மாதிரி அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன் நான், சரிங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அந்தந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி மெடிசன்ஸ் கொடுத்து கோழிகளை பராமரிக்க முடியும், சரிங்களா? அதனால் நீங்கள் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நியூ சப்ஸ்கிரைபராக நியூ வியூவர்ஸாக இருந்தால், சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் கவனித்து அதுக்கேற்ற மாதிரி கோழிகளை வளர்க்க பாருங்கள். எங்கள் வீட்டில் இருந்த சின்ன கோழிகள் எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன். ஏன்னா மழை நாள் இல்லையா, ரொம்ப சேரும் சகதியிலையும் போயிட்டு அவங்களும் லோல் பட்டு அப்புறம் நோய் ஏதாவது வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா கிராமம் அப்படிங்கிறதுனால அக்கம் பக்கத்து வீடுகளில் கோழிகள் இறந்து போச்சுன்னா தூக்கி வந்து எங்கள் வீட்டு தோட்டத்து பக்கம் போட்டு போயிடுறாங்க. இவங்கெல்லாம் போய் மேய்ஞ்சிட்டு அந்த நோயை தொத்திட்டு வந்துடுறாங்க. அதன் மூலயமா எல்லா கோழிகளுக்கும் பரவிடுது. இந்த மெயின் காரணத்துக்காக தான் அந்த கோழிகளை கொடுத்துட்டேன். ஆனால் கொடுத்துட்டேனேக்கோசரம் அதுக்கப்புறம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா தோட்டத்தில் கோழிகள் குறைவாக இருக்கும்பொழுது பெட்டை கோழிகள் 3 இருக்குது, சேவல் 2 இருக்குது, கின்னி கோழி 1 இருக்குது, வான்கோழி 2 இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற கோழிகள்னு பார்த்தா இதான் இருக்குது. ஆனால் வந்து கோழிகளை குறைச்சதுக்கப்புறமா ஓரளவுக்கு முட்டை 3 கோழியுமே முட்டை இட்டுட்டு தான் அடைப்படுத்துது. இன்னும் இந்த கோழி முட்டை இட்டுட்டு தான் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து அடைப்படுத்திருக்காங்க. இன்னொருத்தவங்க வந்து முட்டை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அவங்க இன்னும் இறங்கி வரல. ஏன்னா அவங்க ரொம்ப சீறி பாஞ்சு கொத்துவாங்க. ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். கண்டிப்பாக வந்து கோழிகளை குறைச்சா முட்டை உற்பத்தி நல்லா இருக்குது. ஏன்னா சேவல் வந்து கரெக்டாக மிதிக்குது குறிப்பிட்ட கோழிகளை மட்டும். அப்படின்னும் பொழுது முட்டை உற்பத்தி நமக்கு நல்ல நல்ல முறையில் கிடைக்குது. நெக்ஸ்ட்டு வந்து கோழிகள் வந்து ரொம்ப சத சத சதன்னு இருந்துச்சுனாலும் இனப்பெருக்கத்துக்கு வந்து சரியான முறை இல்லாமல் இருக்குது. அதனால தான் கோழிகளையும் முக்கியமாக குறைச்சிருக்கேன். இதில் வந்து 2 பெனிஃபிட், ஒன்று முட்டை கிடைக்கும், இன்னொன்று வந்து நோய் தாக்குதல் ஏற்பட்டு கோழிகள் இறக்காமல் இருக்கும். இந்த மாதிரி 2 நன்மைக்காக தான் நான் கோழிகளை சேல் பண்ணினேன், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து இப்போ அடை வச்சிருக்கிற கோழி வந்து இன்னும் ஒரு 10 நாளில் குஞ்சு பொரிச்சு வந்துடும். அதுக்கப்புறமா வந்து மெயினாக வந்து ப்ரூடிங் அமைப்பு கொடுத்து தான் நான் வளர்க்கணும். இல்லைன்னா அதனால் கண்டிப்பாக வந்து மழை நாட்கள்லேயும் பனி நாட்கள்லேயும் நம்ம வந்து கோழியை இன்னுமே கேர் பண்ணி பார்க்கணும், சரிங்களா? கோழி குஞ்சுகள் இறப்பு இல்லாமல் இந்த டைமில் நம்ம வளர்த்து எடுத்தால் தான் வெயில் காலங்களில் வந்து அந்த கோழி குஞ்சுகள் முட்டையிடுறதுக்கு நமக்கு தயாராக இருக்கும், சரிங்களா? ஏன்னா கோழியே நம்பி நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னும்பொழுது கண்டிப்பாக வந்து நம்ம இந்த காலநிலைக்காக நம்ம விற்க மாட்டோம். ஏன்னா வணிக ரீதியாக பண்ணுறவங்கள நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த டைம்லேயும் வளர்த்து எடுத்து நெக்ஸ்ட்டு வந்து வெயில் காலங்களில் சேல் பண்ணுற மாதிரி இருக்கும். கோழி குஞ்சுகளாக சேல் பண்ணலாம், இல்லாட்டி முட்டை உற்பத்தியாக சேல் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி தாய் கோழிகளாக கறிக்கு சேல் பண்ணலாம். அவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன் முக்கியமாக. அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக ப்ரூடிங் அமைப்பு முறையாக கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் வித விதப்பான தண்ணி கொடுங்க. ஜீரக தண்ணி கொதிக்க வச்சு கொடுத்தீங்கன்னா இன்னுமே பெட்ரு, சரிங்களா? அது மாதிரி கொடுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கேர் பண்ணி பார்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கோழிகள் இறப்பு இல்லாமல் இருக்கும், சரிங்களா? அதனால் முக்கியமாக ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஜீரக தண்ணி வச்சு கொடுங்க. பெரிய லெவலில் பண்ணையாக இருந்தாலுமே கொஞ்சம் மெனக்கிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கோழிகள் ஆரோக்கியமாகவும் அடுத்த கட்டத்துக்கு நம்மளை வந்து நல்ல நிலைமை கொண்டு போகும் நம்ம கோழிகள், சரிங்களா? ஏன்னா எனக்கு ரொம்ப கோழிகள் பிடிக்கும் அப்படின்னு நான் நிறைய வீடியோஸில் பதிவு பண்ணியிருக்கேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, என்னோட நான் வறுமையில் இருக்கும்பொழுது எனக்கு ரொம்ப கை கொடுத்தது என்னோடய கோழிகள் தான். இன்னும் சொல்லணும் அப்படின்னா என்னோடய குட்டீஸ்லாம் வந்து LKG, UKG, first standard, second standard வரைக்குமே என் கோழிகளை விற்று நான் ஃபீஸ் கட்டியிருக்கேன், சரிங்களா? அந்த அளவுக்கு என்னோடய கோழிகள் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து கோழிகள் வந்து என்னோடய குடும்ப தேவைக்கு, என்னோடய பொருளாதாரத்துக்கு வந்து அது ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு. அதனால் எப்பயுமே வந்து என்னோடய கோழிகளுக்கு நான் கடமைப்பட்டவளாக இருப்பேன். இப்போ எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை, நான் கோழி சேல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னா நான் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அடை வச்சுருக்கேன் இல்லையா, அதுலேருந்து குஞ்சுகள் வரும். கண்டிப்பாக திரும்பவும் அந்த 200 கோழிகளை நான் உருவாக்கி திரும்பவும் நான் வருவேன். இனி தொடர்ந்து நீங்கள் நம்மளோட சேனலை பார்த்துட்டு வருவீங்க, கண்டிப்பாக நீங்களும் சொல்லுவீங்க, சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கோழி கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.